ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா pori உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இப்போக்கி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, மிச்சம் மீதி பொரியெல்லாம் இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்போம். அதனால இப்போ பார்க்கலாம். முதல்ல pori எடுத்து வச்சுக்குவோம். அப்புறம் தேவையானதெல்லாம் பார்த்துக்கங்க. நமத்து போன பூண்டு தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம அதுக்காக தண்ணியில் ஊற வச்சுக்குவோம் பொரியை. ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டாச்சு தாச்சியில். நச்சு வச்சுருக்க பூண்டு எடுத்து அதில் சேர்த்துக்குவோம். பூண்டோட பச்சை ஸ்மெல் போகட்டும், கொஞ்சம் வதக்கிக்குவோம். அப்புறம் வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம நம்மளுக்கு என்ன காய்கறி பிடிச்சிருக்கோ எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பீன்ஸும் கேரட்டும் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். வதங்கிருச்சு. அடுத்து மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், எல்லா தூளும். பொரியை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். புழிஞ்சு எடுத்துட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்குவோம். அப்படியே சேர்த்தோம்னா கட்டி போட்டு போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். எண்ணெயிலே தான் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கியாச்சு. வதக்கினோட்டியும் நம்மளோட pori உப்புமா ரெடி. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.